ஹாய் ஸ்டூடெண்ட், எல்லாத்துக்கும் மதிய வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, நான் இயர் ஷார்ட்கட்டை பற்றி ஆல்ரெடி ஒரு 4 வீடியோ போட்டிருக்கேன். இது 5வது வீடியோ. உங்கள் KRISHOBA ACADEMY-யிலிருந்து ராஜ் பேசுகிறேன். இப்போ நாம் எடுக்கிற தலைப்பு பார்த்திங்கன்னா காலக்கோடு, இந்திய தேசிய இயக்கத்தின் முக்கிய நிகழ்வுகள் பற்றி ஒரு 20 to 25 years பக்கமாக இருக்கும். அதில் ஒரு சில இயர்ஸுக்கு நான் ஷார்ட்கட் கொடுக்க வந்திருக்கேன். சரியா? இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1905 வங்கப் பிரிவினை சுதேசி இயக்கம். இந்த ரெண்டு நிகழ்வுகளும் பார்த்தீங்கன்னா 1905 நடந்திருக்கு. சரியா? இதில் எப்படி எடுக்கலாம் அப்படின்னா 1905 இந்த இதில் வந்து நான் 5 எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம கையில் வந்து ஒரு 5 விரல் இருக்கும். இந்த பழமொழியை ஒன்று சொல்லுவாங்க, டேய் 5 விரல் ஒரே மாதிரி இருக்காதுடா, பிரிஞ்சு தான் இருக்கும் பார்த்துக்கோ அப்படிம்பாங்க. இதில் எப்படி எடுத்துக்கலாம், 1905 5 வங்க பிரிவினையில் பிரிவு பிரிஞ்சிருக்கும் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அடுத்து சுதேசி இயக்கம். இதில் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா சுதேசினா சுந்தர்சின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சுந்தர்சி படத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கேரக்டரை ரெகுலராகவே அவர் படத்தில் யூஸ் பண்ணிட்டே இருப்பார். அப்படிங்கிறத நீங்கள் மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா சுதேசி இயக்கம் சுந்தர்சி 1905 5. ஓகேங்களா? அடுத்தது 1906 சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம் தொடங்கப்பட்டது. இதில் எப்படி எடுக்கலாம் அப்படின்னா 1906ல் 6 எடுத்துக்கலாம். நம்ம காவிரி ஆறு, கங்கை கோக ஆறு இருக்குல்ல, அந்த ஆறு எடுத்துக்கலாம். இதில் வந்து கப்பல் நான் எடுத்துக்கிறேன். இப்போ நான் ஆற்றுல சின்ன வயசில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆற்றுல பார்த்தீங்கன்னா அந்த பேப்பரை மடித்து ஒரு கப்பலாட்டம் செஞ்சு ஆற்றுல விட்டு நான்லாம் பண்ணியிருக்கேன். அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கோங்களேன். ஆற்றுல கப்பல், சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம் தொடங்கப்பட்டதா எப்போ? 1906ல். ஓகேவா? அடுத்தது 1916 தன்னாட்சி இயக்கம் லக்னோ ஒப்பந்தம். இதில் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா 1916 இருக்குல்ல, 16 வந்து 16 வயது நிலை படம் எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா கமல், ரஜினி, ஸ்ரீதேவி இவங்க 3 பேர் நடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரோலு தனியாக கொடுத்துருப்பாங்க. அவங்க அந்த ரோலை வந்து செம்மையாக கிரியேட் பண்ணி ஒரு அவங்களுக்கு அந்த படத்தில் ஒரு ஃப்ரேம் வந்திருக்கும். டேய் படம் செம்ம படம்டா அப்படின்ட்டு. அது அவங்களுக்கு ஒரு லக்காவே அமைஞ்சு போச்சு. இது எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா 1916னா 16 வயது நிலை, தன்னாட்சி இயக்கம் தனித்தனி ரோலு, அவங்களுக்கு தனித்தனி ரோல் பண்ணதுனால லக்னோ ஒப்பந்தம் அது ஒரு லக்கா திருப்பு முனையாக அமைஞ்சுது. லக்கா அப்படிங்கிறத நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? 1917 சம்பரான் சத்தியாகிரகம், 1918 கேத்தா சத்தியாகிரகம். இதில் ரெண்டுத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சத்தியாகிரகம்னு வந்திருக்கும். இதில் எப்படி குழு எடுக்கலாங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். 1917 சம்பரான் சத்தியாகிரகம். இந்த சம்பரான் அப்படிங்கிறத நீங்கள் சாம்பிராணின்னு எடுத்துக்கோங்க. 17ங்கிறது 7 வாரம் வாரம்னு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இது முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எல்லாருமே அந்த சாம்பிராணி பவுடரை வந்து தலைக்கு தலைக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு சாம்பிராணி பவுடரை போடுவாங்க. இந்த பொடுகு தொல்லை, முடி நல்லா வளரணும் அப்படின்ட்டு. இன்னமும் கூட நம்ம வீட்டில் லேடிஸ் இதை பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்படிங்கிறத நீங்கள் மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் சாம்பிராணி பவுடரை தலைக்கு போடுறா முடி நல்லா இருக்கும் அப்படிங்கிற லேடிஸ் வந்து யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. புரியுதுங்களா? 7 அப்படின்னாவே வாரத்தில் ஒரு நாள் அப்படிங்கிறது 17 ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? அடுத்தது 1918 கேத்தா சத்தியாகிரகம். இதில் எப்படி எடுத்துக்கலாம், இப்போ ஓட்டு போகிற வயசு எத்தனைன்னு உங்களுக்கு தெரியும், 18 வயசு. 18 வயசு வந்தோடனே ஓட்டு போடும்போது அந்த பூத்துக்கு போவோம்ல, அப்போ நம்ம ஒரு கெத்தாக போவோம் பாருங்க, டேய் எனக்கு ஓட்டு போகிற வயசு வந்துருச்சுடா அப்படின்ட்டு. இப்போ அந்த இடத்துல எப்படி எடுத்துக்கிறீங்க, 1918 18 வயசு வந்தோடனே கேத்தா சத்தியாகிரகம், நான் கெத்தான்னு எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த குழு உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது 1919 ரவுலட் சட்டம், ஜாலியன் வாலாபாக் படுகொலை. இந்த ரெண்டு நிகழ்வுகளும் பார்த்தீங்கன்னா 1919 நடந்திருக்கு. அதாவது 1919. ஓகேவா? 19 19 இது பொதுவாகவே உங்களுக்கு தெரியும். 19 19 ரைமிங்காக வருது அப்படிங்கிறத நீங்கள் மனப்பாடமாக ஞாபகமாக வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டாலும் சரி, இல்லை இதுக்கு ஒரு குழு வேணும் அப்படின்னா, ஷார்ட்கட்டாக வேணும் அப்படின்னா 19 வந்து நான் உன்னை அப்படின்னு எடுத்துக்கிறேன், ஒன்னை அப்படின்னு எடுத்துக்கிறேன். ரவுலட் சட்டத்தில் லட்டு, ஜாலியன் வாலாபாக் போகிறதுல ஜாலி, அதாவது லட்டு மாதிரி இருக்கிற ஒன்றை கல்யாணம் பண்ணிட்டேன்னா என் லைஃப் ஜாலியாக இருக்கும். புரியுதுங்களா? 1919 ஒன்றை, ரவுலட் சட்டம் லட்டு, லட்டு மாதிரி இருக்கிற ஒன்றை கல்யாணம் பண்ணிட்டேன்னா ஜாலியன் வாலாபாக் படுகொலை, ஜாலி, என் லைஃபு ஜாலியாக இருக்கும் அப்படின்ட்டு நீங்கள் மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது 1920 கிலாபத் இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம். இந்த ரெண்டு நிகழ்வும் பார்த்தீங்கன்னா 1920 நடந்திருக்கு. இந்த 1920 வந்து 20 இருக்குல்ல, அதை நான் 2.0 எந்திரன் படம் எடுத்துக்கிறேன். நம்ம ரஜினி சார் நடித்த படம் எடுத்துக்கிறேன். நான் ரஜினி சார் இந்த 2.0 படத்துக்கு போகும்போது நாங்கள் ஒரு 10 பேர் போனோம். 10 பேர் போய் ஒன்றா அந்த படத்தை நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். புரியுதுங்களா? 1920 வந்து 2.0 எந்திரன் படத்தை நாங்கள் 10 பேர், கிலாபத் இயக்கம் 10, ஒத்துழையாமை இயக்கம் ஒன்றா சேர்ந்து போய் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம் அப்படிங்கிறத நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்தது 1922 சௌரி சௌரா சம்பவம். சௌரி சௌரா சம்பவம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு ஒரு காய் தெரியுதா எப்படின்னு தெரியல. சௌ சௌ காயின்னு ஒரு காய் இருக்கும். சௌ சௌ, அதை நம்ம சவுன்னு சொல்ல மாட்டோம், சௌ சௌன்னு சொல்லுவோம். ரெண்டு தடவை சொல்லுவோம்ல, இதுலேருந்தே உங்களுக்கு புரியும். சௌ சௌ காய் இங்கே 2 2, புரியுதுங்களா? இல்லை வந்து லேடிஸு உங்களுக்கு புரியுது அப்படின்னா, சௌரியை வந்து முடிக்கு சௌரி போட்டிங்கன்னா ரெட்டை ஜடை கூட போடலாம் அப்படிங்கிறத கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. 1922 2 2 வருது. சௌரி சௌரால சௌ சௌ காய் சௌ சௌ, புரியுதுங்களா? 1922 சௌரி சௌரா சம்பவம். அடுத்தது 1923 சுயராஜ்ய கட்சியின் தோற்றம். இது நான் எப்படி எடுத்துக்கிறேன் அப்படின்னா, என் லைஃப்லேயும் நடந்தது தான், பொதுவாக எல்லா லைஃப்லேயும் நடக்கிறது தான். வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 தடவை அடிபட்டால் மட்டும்தான் நம்ம சுயமாக நம்ம ஒரு முடிவையே எடுக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் இதில் மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்களேன். 1923ங்கிறது வாழ்க்கையில் ஒரு 2-3 தடவை அடிபட்டால் தான் சுயமாக சுயராஜ்யம் சுயமாக எடுக்கிற முடிவு வரும் அப்படிங்கிறத இந்த குழுவில் நீங்கள் மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு 4 வீடியோ போட்டிருக்கேன், மறுபடியும் பாருங்கள். இந்த வீடியோவும் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக புரியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் மறுபடியும் அடுத்த வீடியோவில் சில இயர்ஸை வந்து ஷார்ட்கட்டாக கொடுக்க வரேன். ஓகேங்க. இத்துடன் உங்கள் KRISHOBA ACADEMY-யிலிருந்து ராஜுங்க. Okay, bye.